வணக்கம் friends, welcome to JC Builders. தஞ்சாவூரில் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, பிளின்த் பீமுக்கு என்ன கம்பி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வாங்க, அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிளின்த் பீம் வந்து கம்பி கட்டி வச்சுருக்கிறாங்க. இன்னும் வந்து ஷீட் அடைக்கலை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீமுக்கு வந்து 16 mm கம்பி 4 கம்பி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், 16ல் வந்து 4 கம்பி கொடுத்துருக்குறோம். எக்ஸ்ட்ரா வந்து 12ல் ஒரு கம்பி கொடுத்துருக்குறோம். இது போதுமானது தான். ஒருவேளை நம்ம 5 கம்பி கொடுக்கனாலும் கொடுக்கலாம், அது நம்முடைய விருப்பம். ஆனால் இது வந்து ஓகே, போதுமானது. இன்னும் பார்த்தீங்கன்னா 12லேயும் கொடுக்குறாங்க. அதாவது டிஸ்டன்ஸை பொறுத்து, ஒரு வேளை வந்து 8 அடிக்கு ஒரு பில்லரு, 6 அடிக்கு ஒரு பில்லரு, அந்த மாதிரி பில்லர் அடுத்தடுத்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கம்பியை வந்து குறைச்சிக்கலாம். கொஞ்சம் டிஸ்டன்ஸு கூட கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா ராடை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். ஓகே, அதனால் வந்து இது வந்து போதுமானது. 16ல் வந்து 4ம் 12ல் ஒரு கம்பி கொடுத்துருக்குறோம். ஓகே, போதுமானதான். ஓகே, இது வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.